ஒரு மூட்டை பத்து கிலோ இருக்கும் சார். நான் ஒரு ஒரு மூட்டையாக தூக்கும்போது இந்த தோள்பட்டையில் தான் தூக்குவேன்.
ம்.
தோள் பெயின் ரொம்ப இருக்கும் சார். அது நான் வீட்டில் சொல்லிக்கிட மாட்டேன் அவ்வளோவா.
பார்த்து அரை மணி நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே எனக்கு அங்கேருந்து அவங்க செயலாளர், தளபதியோட செயலாளர் ஆனந்தண்ணன் பார்த்து இங்கே கோவில்பட்டியில் இருக்கிற சுரேஷ் சத்யா அவங்கக்கிட்ட சொல்லி எங்கள் வீட்டுக்கு பத்து நிமிஷத்தில் எங்களுக்கு தேவையான பொருட்கள், அதாவது எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என் மகன் எங்கள் டிவியில் பேசினான். அதை அவங்க பா அவ்வளோ இதாக கவனமாக பார்த்து எங்களுக்கு, எனக்கு எலும்பு தேய்மானம் இருக்கிறதுனால உடனே எனக்கு மெத்தை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு மெத்தை வாங்கி கொடுத்து எங்கள் வீட்டுக்கு தேவையான சாமாங்க, ப- பலசரக்கு சாமாங்க, ஒரு மாதத்துக்கு தேவையான சாமாங்க இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. என் மகன் படிக்கிறதுக்கு மூணு வருஷத்துக்கு தேவையான காலேஜ் அவன் படித்து முடிக்க தண்ணி நாங்களே பார்த்துக்கணும்னு சொல்லி எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. தளபதி சாருக்கு ரொம்ப நன்றி. பணம் அக்கௌண்ட்டில் எங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் போட்டு விட்ருக்காங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு என் மகன் பேசுனது அவங்க பார்ப்பாங்க, அதாவது தளபதி சார்லாம் பார்ப்பாங்க, நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல. அவங்க பார்த்து அவங்க மூலியமா எங்களுக்கு இவ்வளோ பெரிய உதவி கிடைச்சிருக்குன்னு ஒரு மாதத்துக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான ஜாமான், அரிசி இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எங்களுக்கு எப்படி நன்றி சொல்ல போகிறோன்னே தெரியல.